நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டு தகராறு காரணமாக இளம் பெண்ணை தாக்கி மானபங்கம் படுத்திய கற்களால் தாக்கிய வாலிபர்களை கைது செய்வார்களா என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை. செம்பேடு கிராமத்தைச் சேர்ந்த தாட்சாணி என்ற இளம் பெண்ணை வெங்கடேசன் என்பவர் குடும்பத்தினர் சேர்ந்து சொத்து தகராறு காரணமாக கற்களால் அடித்து மானபங்கம் படுத்தியதால் பரபரப்பு. வெங்கடேசன் என்பவரின் குடும்பத்தினர் சொத்து தகராறு காரணமாக நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்று தாட்சணியின் தகப்பனார் தசரதன் பல முறையும் கூறியும், நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு இருப்பது என்று எனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று தசரதனை தரக்குறைவாக பேசிய பொழுது அவரது மகள் தாட்சணி எனது தகப்பனாரை ஏன் இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்டதற்கு தாட்சாணியை கற்களால் தாக்கி அவரது உடைமைகளையும் நீக்கி தரக்குறைவாக பேசியதோடு அல்லாமல் அவரை மானம் பங்கம் படுத்தியுள்ளார். பின்னர் தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட தாட்சாணி ஆற்காடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதுவரையிலும் காவல்துறையினர் மூலம் எந்தவித நடவடிக்கை இல்லை என்றும் எனது மகளை இதுபோன்று தாக்கியுள்ளார்கள் என்று தாட்சானி மற்றும் அவரது தாய் தந்தையினர் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். இதனால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் குடும்பத்துடன் தற்கொலை செய்து கொள்வோம் என்றும் வேதனையுடன் கூறியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. THAMARAI TAMIL NEWS மாவட்ட செய்தியாளர் தாமோதரன்.